வணக்கம், நான் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி பேசுகிறேன். இந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த சிலை தடுப்பு பிரிவு ஐஜி pon manickavel அவரை பற்றி ஒரு சர்ச்சையான விஷயங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஊடகம் வாயிலாக நான் அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட அந்த செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னென்னா, அவர் ஓய்வு காலம் முடிஞ்சு மீண்டும் நீதிமன்ற உத்தரவு உத்தரவின்படி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி அவர் வந்து தமிழ்நாட்டில் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கார். இதில் என்னென்னா, இது யாருக்கு பெரிய பாதிப்புனா, இந்த சிலை கடத்தலில் இருந்தவங்களுக்கு பூரா இவர் எப்படியாவது ஒரு ரிட்டையர்ட் ஆயிடுவார், இவர் வெளியே போயிடுவார், இது நம்ம வந்து இனிமேல் நம்ம சுதந்திரமாக இருக்கலாம், இனிமேல் அந்த வழக்கெல்லாம் நம்ம தள்ளுபடி பண்ணிடலாம் தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட சொல்லி. ஏன்னா இதில் தமிழ்நாடு அரசாங்கத்தை சேர்ந்த பல்வேறு பேருக்கு தொடர்பு இருக்குது, அவர் நெருங்கிட்டாருன்றதுக்காண்டி தான் இப்போ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அவங்க ஏற்படுத்துகிறாங்க. இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி இவர் வேலை பார்க்குறதுனால தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு எகென்ஸ்டாக இருக்கிற மாதிரி இவங்க வந்து காட்டுறாங்க. ஏன்னு கேட்டால், இப்போ இவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் பல்வேறு சிலைகளை பிடிச்சப்ப கூட அந்த சிலைகளை வைப்பதற்கு கூட அவங்க அரசாங்கம் நம்ம அவங்களுக்கு தேவையான இடங்களை கொடுக்கல. இப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னா, சக காவலர்கள் மீதே வச்சு இவர் மேலே வந்து pon manickavel வந்து எங்களுக்கு பணியிடம் ப நிம்மதி எங்களால் வேலை பார்க்க முடியல, எங்கள் மன உளைச்சலை ஏற்படுத்துகிறாரு அப்படி இப்படின்லாம் சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் நேற்றுக்கு வந்துருக்கு, ரைஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனை நாள் அமைதியாக இருந்தவங்க, அவர் பணியில் இருந்தப்பெல்லாம் அமைதியாக இருந்தவங்க இப்போ வந்து இந்த இதை கொண்டு வராங்கன்னா இதில் யாருக்கோ எங்கேயோ இடிக்குதுன்னு தான் அர்த்தம். இது இப்போ வந்து c v sanmugam அவர் ம மந்திரி அவர்கள் வந்து நேற்றுக்கு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவரோட இன்டர்வியூ பயங்கர பதட்டமாக இருந்துச்சு. அவர் என்ன சொன்னார்னா, உடனே நீக்கணும், அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அவரை நம்ம வந்து உடனே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் வைப்போம்னு கத்துறாரு. இந்த பதட்டத்தை பார்த்தா இந்த சில தடுப்புக்கும் இவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரி அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. இது வந்து எந்த விதத்தில் உண்மை பொய்ன்றது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா பொன்மாணிக்கவேலுக்குன்னு சொல்லி இப்போ இளைஞர் மத்தியில் நல்ல வரவேற்புகளும் நல்ல அவ அவரை வந்து இன்றைக்கி மக்களின் ஒரு ஆதரவாளர் மாதிரி இப்போ அவங்க ம மக்கள் பூரா பொன்மாணிக்கவேலை உத்து பார்க்குறாங்க. ஏன்னா அவர் எந்த ஒரு உதவியும் அரசாங்கத்திட்ட அரசாங்கம் கொடுக்கல, அந்த உதவியை அவர் பெருசாக நினச்சிக்கல. அவர் வந்து இப்போ இரநூறு போலீஸை நூறு ஆக்குனாங்க, இப்போ நாற்பது ஆக்குனாங்க, இப்போ இருபது ஆக்குனாங்க. அந்த இருபது பேரை வச்சுமே இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அந்த இம்ப அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன சொல்ல இருக்குன்னா, அவர் எங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துது, அவர் எங்களை வந்து சுதந்திரமாக வேலை பார்க்க முடியல என்றெல்லாம் புகார் கொடுக்குறாங்க. இன்றைக்கி பத்திரிகையாளர் செய்தி இன்றைக்கி டிவியில் பார்த்தேன் நான். பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய விஷயங்களை கூட அந்த காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, நீதிமன்றத்தில் இருக்குது, அதனால் வந்து நாங்கள் வெளியே சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு துறை ரீதியாக நடக்கப்படக்கூடிய துறை ரீதியாக சம்மந்தப்பட்டவங்ககிட்ட தான் அவங்க புகார் கொடுக்கணும். இவங்க அதெல்லாம் கொடுக்காம மீடியாவை அவங்களும் மீடியாவை சந்திக்கிறாங்க. ஒரு பொன்மாணிக்கவேல்னால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் புள்ளிக்கு இடைஞ்சல் இருக்குன்றதுனால தான் இவருக்கு இந்த அளவு நெ நெருக்கடி கொடுக்குறாங்க. ஒரு கம் ஒரு கா காவலர் வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து மன உளைச்சலாக இருக்குது. மன உளைச்சலாக இருக்கிறதுக்கு எதுக்காண்டி வந்து காவல்துறையில் பணி செய்யணும்? இவங்க வந்து வேறு பணி தான் செய்யணும். எந்த காவல்துறை பணின்றது வந்து இவங்க எடுக்கிற ட்ரைனிங்கே என்னென்னா மக்களை பாதுகாக்கக்கூடிய ட்ரைனிங்கு. இது இவங்களுக்கு வந்து என்ன செஞ்சுருக்குன்னா, அரசாங்கம் கம்பு கொடுத்துருக்கு, அடிக்கிறதுக்கு கம்பு கொடுத்துருக்கு, ஆயுதம் இது துப்பாக்கி இருக்குது, மக்களை பாதுகாக்கிறதுக்கு துப்பாக்கி கொடுத்துருக்கு. இவ்வளவும் கொடுத்து இப்போ இப்படிப்பட்டவங்க கையில் ஆயுதத்தை கொடுத்தா என்ன ஆகும்? மன உளைச்சலானவங்க யாராவது சுட்டு போடுவாங்க. அப்படி இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டே தவறான ஸ்டேட்மெண்ட்டு. இவங்க கொடுக்குற இது வரைக்கும் பொன்மாணிக்கவேல் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இவங்களை பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறாரு. இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது. ஒரு இது வரைக்கும் இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு பணியை முழுசாக செய்ய விடலை, எல்லாத்துக்கும் மேலே எஃப்ஐஆர் போட வைக்கிறாருன்னா இது வரைக்கும் இவங்க போட்ட எஃப்ஐஆரினுடைய எண்ணிக்கை என்ன? ஒன்று கூட இல்லை, ஜீரோ. அவர் ஸ்டேட்மெண்ட் படி இவங்க ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டா ஜீரோ. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இதில் யாருக்கோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல்வாதிக்கு இதில் பங்கு இருக்குது, இதில் வந்து தொடர்பு இருக்கிறதுனால தான் இவங்க பதறாங்க. பொன்மாணிக்கவேலை வந்து நீக்கணும்னு சொல்லி இவங்க துடிக்கிறாங்க. பொன்மாணிக்கவேலினுடைய ஐஜி பொன்மாணிக்கவேலினுடைய பார்வை வந்து தமிழ்நாட்டினுடைய மொத்த பார்வையும் அவர் மேலே இருக்குது. ஏன்னா அவர் வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக சிங்கிள் மேனாக ஆட்டோவில் போய், நடந்து போய், பைக்கில் போய் பல லட்சக்கணக்கான கோடி மதிப்புள்ள சிலைகளை மீட்டிட்டு வந்திருக்காரு. ஆனால் இந்த அரசாங்கம் அவரை பாராட்டெல்லாம் செய்யலை. மேற்கொண்டு அவருக்கு பயங்கரமாக வந்து இடைஞ்சல் பண்ணுறாங்க. இவரை எப்படியாவது நீக்கணும், இவரை எப்படியாவது வெளியேற்றணும், இவருக்கு எப்படியாவது அலிகேஷன் கொடுக்கணும்னு சொல்லி இந்த அரசாங்கம் முன்னே முனைப்போடு செயல்படுது. ஒட்டுமொத்த அரசாங்கம் முதல்ல இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கே ஒரே பேர், ஆல் ஓவர் இந்தியாவும் தமிழ்நாடை திரும்பி பார்க்க வச்ச விஷயம் ஐஜி பொன்மாணிக்க வேலினுடைய செயல்பாடு. அவர் செஞ்சதுனால தான் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்தியாவே திரும்பி பார்த்து, ஓ இவ்வளோ மதிப்புள்ள சிலைகளை ஒரு மனுஷன் திருப்பி கொண்டு வந்துட்டாருன்னா பெரிய விஷயம்னு சொல்லி அவர் எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அரசியல் கட்சிகளும் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கா அவரை. அப்படிப்பட்டவரை இவரை வெளியேற்றணும் அப்படின்னா இதுக்கு என்ன அரசாங்கத்திற்கு என்ன நெருக்கடி, என்ன காரணம்னு புரியலை. இதை பாருங்க, இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு வாரத்தில் எதையாவது பெண் ஆய்வாளரை வச்சு இவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு சொல்லா கூட தயங்க முடியல, தயங்க மாட்டாங்க இந்த அரசாங்கம். பாருங்க, இது நடக்க தான் போகுது. இவர் ஒரு ஒரு ஆன்மீகவாதி, தைரியமானவர், அந்த நீதிமன்றத்தால் ஆணை பெற்று பணி செய்கிறாரு. அவருக்கு இப்போ அவருக்கு கூட இருக்கிறது நாலு பேர் தான் இருக்காங்க. அதில் ஒரு கா ஊனமற்ற ஒரு டிஎஸ்பி வச்சு தான் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரையும் பிடுங்கினாலும் நான் தைரியமாக வேலை பார்க்குறேன்னு சொல்ல அந்த தைரியத்தை எல்லா இளைஞர்களும் இன்னைக்கு உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் தப்பு பண்ணக்கூடாது. இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்துக்கு ஒரே நல்ல பேர் என்னன்னா, இவர் பொன்மாணிக்கவேல் மீட்டி கொண்டு வந்த சிலையினால தான் இந்த அரசாங்கத்துக்கு நல்ல பேர். இந்த அரசாங்கத்துக்கு எந்த நல்ல பேரும் கிடையாது. மக்கள் பூரா இன்றைக்கி பெரும்பான்மையான மக்கள் சரி இந்த அரசாங்கத்தில் தான் கொண்டு வந்துட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கத்தில் இருக்கவங்க இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறது இப்போ தான் வெளியே தெரியுது. நான் ஏற்கனவே முன்னால் இதே சேனலில் ஒரு ஊடகத்தில் நான் சொல்லியிருந்தேன், எதனால் இந்த அரசாங்கம் இவருக்கு நெருக்கடி கொடுக்குதுன்னா, இதில் இந்த அரசாங்கத்தை சேர்ந்த இந்த கட்சியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு நாலு இன்ற ஆட்சியாளர்கள் இது தொடர்பு இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் சந்தேகப்படுற அளவுக்கு இன்றைக்கி இவங்களுடைய செயல்பாடு இருக்குது. இதை அரசாங்கம் மாற்றிக்கிறணும். பொன்மாணிக்கவேல் ஐஜியினுடைய பார்வை, அவர் மீது உள்ள வைத்திருக்க பார்வை தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களும் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு பல்வேறு பிரச்சனை. இப்போ இவரை ஏன் போய் நோண்டுறீங்கன்னு எனக்கு தெரியல. பதின தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கி கஜா புயலில் பாதிக்கப்பட்டு நான் இப்போ மூணு மாதம் ஆக போகுது, இன்னும் டென்ட்டு கீழே உட்காந்துருக்கான். அவங்கள போய் பார்க்கல, மத்திய அரசாங்கம் நிவாரணம் கொடுக்கல, அதை போய் கேட்டு வாங்கலை. இன்றைக்கி c v sanmugam துடிக்கிறார், இவரை நீப்போம், தடை செய்வோம், இவரை வந்து உடனே டிஸ்மிஸ் பண்ணுவோம், இவர் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னா, நான் அரசாங்கத்திற்கு நீதிமன்றத்துக்கு வைக்கிற கோரிக்கை, அரசு நீதிமன்ற உத்தரவு பெற்று சி வி சண்முகத்தை விசாரிக்கணும் ஐஜி pon manickavel. அப்படி செஞ்சாதான் இதில் என்னமோ ஒரு இருக்குது. ஏன்னா எந்த மந்திரியுமே இந்த முனைப்பு காட்டலை, எந்த இதுவுமே. c v sanmugam இவர் மேலே தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியோடய இவரை எப்போ பார்த்தாலும் அலிகேஷன் சொல்லிக்கிட்டே இருக்கார். அதனால் வந்து அவர் மீது அரசாங்கம் பார்வை, ஐஜி pon manickavel பார்வையை திருப்பணும். ஒருவேளை இதை திருப்பினால தான் இந்த அரசாங்கம் இப்படி பதறுதா, இல்லை யாரையும் பக்கத்தில் நெருங்கிட்டாரா, அதை நெருங்கினால தான் இவங்க பூரா இந்த ஐஜி pon manickavel அலிகேஷன் கொடுத்து நீக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுறாங்களான்றது தெரியலை. மக்கள் ஐஜி பொன்மாணிக்கவேலின் செயல்பாட்டை உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கம் இந்த விஷயத்தில் தவறு பண்ணக்கூடாது. அது பண்ணால் பெரிய அளவில் விளைவுகளை தமிழ்நாடு அரசாங்கம் சந்திக்க வேண்டியிருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து இளைஞர்களும் pon manickavel பக்கம் இருக்கிறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.